எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பு RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதுலா. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் சிறப்பு விருந்தினராக வாஸ்து மற்றும் ஜோதிடம் ஈஸ்வரன் ஐயா நம்முடன் இணைந்துள்ளார். வாஸ்து மற்றும் ஜோதிடம் சார்ந்த கேள்விகளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா
வணக்கம்மா. வணக்கம். சொல்லுமா, என்ன சந்தேகம் கேளுங்க, அதுக்குண்டான விளக்கம் தருகிறேன்.
ஐயா இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து நம்ம எந்தெந்த திசையில எதை எதெல்லாம் அமைக்கணும் ஐயா?
ம், கரெக்டு. அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறீங்க, அதுக்கு சரியான விளக்கம் சொல்கிறேன். பொதுவாக மக்கள் மத்தியில் தெரிந்த திசைகள் என்பது நான்கு. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்று நான்கு திசைகள் தெரியும். ஆனால் வாஸ்தை பொறுத்தளவுக்கு ஒன்பது திசைகள் உள்ளது. இந்த ஒன்பது திசைகளின் அடிப்படையில் தான் வந்து ஒரு மனையை தேர்ந்தெடுத்து அதில் நாம் கட்டிடத்தை கட்டி குடியிருக்க வேண்டும் என்பது வாஸ்துனுடைய நியதி. அப்படி பார்த்தோம்னா இந்த ஒன்பது திசை என்பது எது? முதல் எடுத்துட்டோம்னா நமக்கு கிழக்கு.
கிழக்கு.
அதுக்கு அப்படியே எடுத்துட்டா கிழக்குக்கு அடுத்த திசையாக வருவது ஆக்னேயம் என்ற அக்னி மூலை வரும். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துட்டா தெற்கு. அதற்கு அடுத்தபடியாக எடுத்துட்டா தென்மேற்கு என்கின்ற நைருதி வரும். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துட்டா மேற்கு என்ற திசை வரும். அதற்கு அடுத்தபடியாக எடுத்தா வடமேற்கு என்கின்ற வாயு மூலை வரும். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துட்டோம்னா வடக்கு என்கின்ற திசை வரும். அதற்கு அடுத்தபடியாக எடுத்தா வடகிழக்கு என்கின்ற ஈசானியம் வரும். அப்போ திக்கெட்டு திசை நான்கு என்பது நம்ம மக்களுடைய ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு சொல்வழக்காக இருக்கிறது. இந்த சொல்வழக்கின் அடிப்படையில் தான், இந்த வாஸ்துவின் அடிப்படையில் தான் இந்த சொல்வழக்கே உருவானது. இல்லை என்றால் இந்த எட்டு திக்குகளை பற்றி மக்கள் அறிய வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப இந்த எட்டு திக்குங்க அடிப்படையில தான் நம்ம வீட்டினுடைய அறைகளை அமைத்து வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது வாஸ்துனுடைய விதி. இப்ப இந்த எட்டு திக்குகளை எதை எதை அமைக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. இப்ப சாதாரணமா கிழக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இந்த கிழக்கு திசை என்பது எப்பவுமே வெற்றிடமாக இருக்கணும். அந்த திசையில எந்த விதமான அறைகளையும் நாம் அமைக்கக்கூடாது. ஏன்னா இந்த கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய ஒளி எப்படி இந்த வீட்டுக்குள் உள்ள நுழைகிறதோ, அந்த வீட்டுக்குள் எவ்வளவு நுழைகிறதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டுல எனர்ஜி கிடைக்கும். அப்ப அந்த வீட்டினுடைய எனர்ஜியை நாம் பெற வேண்டுமானால் இந்த கிழக்கு திசை என்பது எப்பவுமே திறந்த வெளியாகவும் வெற்றிடமாகவும் இருக்கணும். வீட்டுக்குள்ள அதனுடைய கிழக்கினுடைய ஒளி வர வேணும். அதுதான் கிழக்கு திசையினுடைய ஒரு சிறப்பு. அப்ப கிழக்கு திசை எப்படி அமைச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு போர்ட்டிகோ, ஒரு வறண்டா அல்லது ஒரு டைனிங் ஹாலு, அந்த மாதிரி அறைகள் இல்லாத ஒரு அமைப்பாக அந்த இடத்தை வந்து உள்ளே வரக்கூடிய அளவுக்கு, ஒளி வரக்கூடிய அளவுக்கு நம்ம அந்த அமைப்பை அமைச்சுக்கணும். இது எந்த திசையில் நாம் வீடு கட்டி கொண்டாலும் இந்த கிழக்கு திசை என்பது இப்படிதான் இருக்கும். நீங்க கிழக்கு திசையில வீடு கட்டலாம், தெற்கு திசையில வீடு கட்டலாம், மேற்கு திசையில வீடு கட்டலாம், வடக்கு, எந்த திசையில் நீங்க வீடு கட்டி கொண்டாலும் இந்த கிழக்கு திசை என்பது வெற்றிடமாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியம். அதே போலவே அதற்கடுத்து ஆங்கினேயம் என்கின்ற அக்னி மூலை வரும். இந்த ஆங்கினேயம் என்ற அக்னி மூலையில சமையலறை மட்டும்தான் வைத்துக் கொள்ள வேண்டும், வேறு எந்த விதமான அறைகளை அமைக்கக்கூடாது. அது பெண்களுக்குரியான திசையாக இருப்பதனால அந்த ஆங்கினேயம் என்கின்ற திசையில அக்னி மூலையில சமையல் அறையை தவிர வேற எந்த விதமான அறைகளும் ஒரு வீட்டுக்கு உள்ளாக அமைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே வேண்டால் நம்ம ஆக்னேயத்துல வேற ஏதாவது அக்னி மூலையில அமைச்சுக்கலாமே ஒழிய, ஒரு வீடுன்னு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள நம்ம அமைக்க வேண்டிய தன்மையில அக்னி மூலையில சமையல் அறையை தவிர வேற எந்த விதமான அறையும் அமைக்கக்கூடாது. அது அறையா அமைச்சுக்கணும். ஆனா அந்த அறையை வந்து நம்ம ஒரு வட்டமாகவோ ஒரு கோணமாகவோ வளைத்து கட்டுவது ஒரு பெரும் தவறு வந்துடாது. அதே சமயத்துல ஈசானியம் வெட்டுப்படாமல் அந்த அறையை அமைச்சுக்கணும். அப்பதான் வந்து அந்த ஆக்னேயனுடைய சிறப்பு அந்த வீட்டுக்கு முழுமையா கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துட்டோம்னா தெற்கு திசை வரும். இந்த தெற்கு திசை என்பது நமக்கு கனரகமான பொருள்கள் அல்லது தொழில் அமைப்புகள் அல்லது அந்த வீட்டினுடைய ஏதாவது ஒரு அறையில வந்து நம்ம விருந்தினர்கள் மற்ற மற்றவர்கள் வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு தங்குகிற மாதிரி அறையெல்லாம் அந்த இடத்துல அமைச்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக எடுத்துட்டா நைருதி மூலை என்று வரும். அதாவது தென்மேற்கு மூலை என்கின்ற நைருதி மூலை. இந்த மூலை ஒவ்வொரு வீட்டுக்கும் மிக மிக முக்கியமான மூலையாகும். இந்த மூலையை தான் நாம் முக்கியமாக படுக்கை அறை அமைக்க வேண்டும். இந்த மூலையில் தான் அந்த வீட்டினுடைய தலைவனும் தலைவியும் படுத்துறங்க வேண்டும். ஏன்னா இந்த மூளை தான் அந்த வீட்டினை கருமையம் என்று சொல்லக்கூடிய கர்ப்பஸ்தானத்திலே மிகச்சிறப்பான அமைக்க வேண்டிய மூலை. இந்த மூளையை நாம தவறாக அமைச்சு விட்டா அந்த வீட்டுல ஒரு ஆண் பெண் ஒழுக்கமாக வாழ்கிற நிலை கூட அந்த வீட்டுல இருக்காது. அதனால தென்மேற்கு மூலை என்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த தென்மேற்கு மூலையிலே கணவனையும் மனைவியும் அந்த வீட்டினுடைய கர்த்தாவை தவிர வேறு எவரும் தங்கக்கூடாது. அதே போல ஒரு விருந்தினரோ அல்லது குழந்தைகளோ அந்த அறையில் போய் தங்கி படுக்கக்கூடாது. அதற்கடுத்து எடுத்துட்டா மேற்கு. இந்த மேற்கு திசை என்பதை எடுத்துக்கிட்டாக்க நமக்கு மற்ற அதே மாதிரி கனரகமான தொழில் அமைப்புகள், மற்றது விருந்தினர்கள், மற்றவங்க தங்குற மாதிரி அறைகள் நாம் அமைச்சுக்கலாம் அந்த திசையை பொறுத்தளவுக்கு. அதுக்கு அடுத்தபடி எடுத்தா வாயுமூலை. இந்த வாயு மூலை என்பதை எடுத்துட்டாக்க நமக்கு ஆங்கினேயத்தில் அதாவது அக்னி மூலையில் கிச்சன் அமையறதுக்கு வாய்ப்பு இல்லாதவர்கள் சிலர்கள் நம்ம வாயு மூலையில் கூட கிச்சன் அமைச்சிடலாம். ஆனா அந்த மூளை வந்து மிக முக்கியமாக யாருக்காக அமைக்க வேண்டும் என்றால் குழந்தைகளுக்கான மூளை என்று பொருள்.
குழந்தைகள் தான் அந்த அறையில தங்கி இருக்க வேண்டும். அந்த குழந்தைகளாக அவர்கள் பருவம் வருகின்ற வரை அந்த அறையில தங்கி இருப்பது சிறப்பான கல்விக்குண்டான மூலையாக அந்த மூலை கருதப்படுகிறது. அதே போல வியாபாரத்துக்கு உண்டான போக்குவரத்துக்கு உண்டான மூலையாகவும் அந்த மூலை கருதப்படுகிறது. ஏன்னா புதன் என்பது வியாபாரத்துக்கு உண்டான கிரகம் என்பது அந்த திசைக்கு அதிபதியாக இருப்பதனால இந்த வாயு மூலையிலே வியாபார ஸ்தலங்கள் அமைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. அதே போல குழந்தைகளுடைய படுக்கை அறையும் அல்லது ஸ்டடி ரூம், அதாவது கல்வி படிக்கக்கூடிய அறையாக அந்த அறையை அமைச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. வடக்கு பகுதியை பொறுத்தளவுக்கு இந்த கிழக்கு திசை எப்படி நமக்கு மிக முக்கியமோ அதே போல வடக்கு திசை என்பது மிக முக்கியமான ஒரு திசையாக கருதப்படுகிறது. இந்த வடக்கு திசையும் எப்போதுமே வெற்றிடமாக இருக்க வேண்டும். அந்த வடக்கு திசையிலே அறைகளை நாம் அமைக்கக்கூடாது. அந்த வடக்கு திசையிலே போக்குவரத்துகளை அமைச்சுக்கிறது, அதாவது போர்ட்டிகோ அல்லது டைனிங் ஹால், வரவேற்பறை, அந்த மாதிரி அமைப்புகள் தான் நம்ம அமைச்சுக்கணும் வழியே வடக்கு திசையிலே தனியாக ரூமை போட்டு அந்த வீட்டினுடைய அமைப்பை தடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் அந்த வடக்கு திசை என்பது காந்த சக்தியுடைய திசை என்று பொருள். அந்த க வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த காந்த எனர்ஜி தான் அந்த வீட்டினுடைய பரிசுத்தத்தை உருவாக்கும். அதனால வடக்கு திசை என்பது கிழக்கு திசையை போலவே மிக முக்கியமான திசையாக கருதப்பட வேண்டும். அதே போல ஈசானியம் என்பதும் வெற்றிடமாக இருக்க வேண்டும். ஈசானிய பகுதியிலுமே எந்த விதமான அறைகளையும் அமைத்து விடக்கூடாது. வடக்கும் கிழக்கும் சேர்கின்ற மூலையாக இருப்பதனால அந்த பகுதியும் ஒளியோட்டம், காற்றோட்டம் இது மாதிரி இருக்கிற அமைப்பை அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதா இந்த வாஸ்துனுடைய விதி. இந்த எட்டு திக்குகளே வந்து இந்த கிழக்கு, ஈசான்யம் அல்லது வடக்கு இந்த மூன்று திசைகளையும் அறைகளாக அமைக்காமல் வெற்றிடமாக இருந்தாலே அந்த வீட்டில் நூறு பங்கு வாஸ்து தோஷம் இருக்காது. மற்ற தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்கின்ற சக்தி இந்த மூலைகளுக்கு உண்டு. அதனால வடக்கு, ஈசானம், கிழக்கு இந்த மூன்று திசையும் வெற்றிடமாக அமைத்து கொண்டு அந்த வீட்டை அமைத்துக் கொண்டால் அந்த வீடு சிறப்பாக இருக்கும் வாஸ்துல ஒரு விதி. இதற்குண்டான காரணம் என்பதை நான் பின்னாடி சொல்ல வரேன். அப்புறம் என்ன கேட்குறீங்க கேள்வி?
இப்போ வீடு கட்டுறதுக்கும் திசைகளுக்கும் பின்ன கிரகங்களுக்கும் வந்துட்டு ஏதாவது தொடர்பு இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பாக உண்டுமா. கண்டிப்பாக இந்த எட்டு திசை அல்லது ஒன்பது திசை என்று சொன்னோம் இல்லையா, இந்த ஒன்பது திசைகளையும் ஒன்பது கிரகங்கள் ஆள்வதாக வாஸ்து கூறுகிறது. வாஸ்துல வந்து ஒன்பது திசைக்கும் ஒன்பது கிரகங்கள் அதிபதியாக வருகிறார்கள். அப்போ ஒவ்வொரு திசைக்கும் வருகின்ற கிரகத்தின் அடிப்படையில தான் அந்த அறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த கிரகத்தினுடைய ஆளுமை அந்த திசையில் இருக்கும். அப்ப அந்த கிரகத்துக்கு உண்டான ஆளுமையா இருக்கிற மாதிரிதான் அந்த திசைகளை அமைக்க சொல்லி நம்ம வாஸ்து சொல்லுகிறது. இப்ப கிழக்கு திசை என்பது சூரியனுக்கு உண்டான திசை. அந்த சூரியனுக்கு உண்டான திசை என்பது எப்படி சூரிய ஒளி நமக்கு வீட்டுக்குள்ள வர வேண்டும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோமோ, அதனால அந்த சூரிய ஒளி வருவதற்காக அந்த இடத்த நம்ம அறைகளை அமைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, அந்த திசை வெட்ட வெளியாக இருந்தால் தான் அந்த சூரியனுடைய சக்தி எனர்ஜி உள்ளது.
இந்த கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய எனர்ஜினாலதான் அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சூரியனுடைய ஆதிக்கம், ஆளுமைத்தன்மை அதிகமா இருக்கு. அதனால ஆண்களுக்குரிய பகுதியாக அந்த கிழக்கு திசை கருதப்படுகிறது. நான் அதாவது கிழக்குனா கிழக்கினுடைய மையப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இந்த கிழக்குடைய மையப்பகுதி தான் ஆண்களுக்கு உண்டான திசையான்னு சொல்றோம். பொது ஒட்டுமொத்தமா கிழக்குன்னு எடுத்துட்டா அது பெண்களுக்குரிய திசையை போகும். ஒட்டுமொத்த திசையை இல்லாம கிழக்கினுடைய மையப்பகுதியா மட்டும் எடுத்துட்டோம்னா அது ஆண்களுக்குரிய பகுதியா மாறும். ஆண்களுக்குரிய பகுதியா இருப்பதனால அந்த வீட்டினுடைய ஒரு அதிகாரம், ஒரு செல்வாக்கு, ஒரு ஆளுமை இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு, ஆண்களுக்கு உண்டான சிறப்பா இருக்கு. அதற்கடுத்தபடி எடுத்துட்டா ஆண்கள் என்கின்ற அந்த அக்னி மூலை. இந்த அக்னி மூலை என்பது பெண்களுக்குரிய முழுக்க முழுக்க பெண்களுக்குரிய திசை அது. இந்த பெண்களுக்குரிய திசையில் பெண் ஆதிக்கம் என்பது அங்கதான் செலுத்த முடியும். பெண்களுடைய ராஜ்யம் என்பதே இந்த அக்னி மூலை தான் இருக்கு. அவங்களுடைய அடிப்படை தன்மையான அனைத்துமே அந்த மூலையை தான். அவங்க இஷ்டம் போல, அவங்க எண்ணம் போல, அவங்களுடைய சக்திக்கு தகுந்தவாறு அந்த மூலையை அவங்க ஆழ்வார்கள். அப்ப அக்னி மூலை என்பது பெண்களுக்கு உரியதாக இருப்பதனால அந்த மூலையில பெண்கள் அதிகமாக வசிக்கின்ற இடமாக இருக்கும். எப்ப பார்த்தாலும் பெண்கள் அந்த மூலையில இருப்பாங்க. அந்த பெண்கள் அந்த மூலைக்கு போனாதான் அவங்களுடைய அறிவும் ஆற்றலும் அதிகப்படும். அப்படி ஆற்றலும் அறிவும் அதிகமாக அதிகமாக அங்கே சமைக்கப்படுகின்ற சமையல் ருசியாகவும் நல்ல சிறப்புடையதாகவும் நல்ல ஜீரணமாகக்கூடியதாக நல்ல சத்துள்ளதாகவும் மாறுவதற்கு காரணம் என்னன்னா அந்த பெண்களுடைய ராஜ்யமாக இருக்கின்ற அக்னி மூலையில பெண்கள் அமர்ந்து அங்கே சமையல் செய்வதனால அந்த சமையல் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்குங்கிறத கருதி தான் அந்த மூலை பெண்களுக்குரிய மூலை என்று அமைச்சாங்க. அதனால அந்த மூலை என்பது சமையலுக்குரிய மூலை, பெண்களுக்குரிய மூலை என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து எடுத்துட்டாக்க தெற்கு திசை. இந்த தெற்கு திசைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் எதுனாக்க செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து தெற்கு திசைக்கு அதிகமாக வருவதனால தொழிலினுடைய ஆளுமை தன்மை வந்து அந்த இடத்துல நமக்கு வேணும். இப்ப அதே மாதிரி தெற்குல வந்து உயரமான மரங்கள், செடிகள் இதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்ற காரணம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனால்தான் அந்த திசையை வந்து செவ்வாய் அந்த திசை வந்து நமக்கு விருந்தினர்களுக்கு உண்டான திசையாக அமைக்கப்பட்டது. இந்த விருந்தினர்கள் வந்து போய் ஒரு நாள் தங்குறதுக்கு உண்டான நிலையா அவங்களாம் இருக்கக்கூடாது. வந்து போய் ஒரு நாள் ரெண்டு நாள் திரும்ப அவங்க ஊருக்கு போற மாதிரி இருக்க அமைப்பு உள்ள யாரிகள் தான் அந்த இடத்துல அமைக்கணும். அதனாலதான் அந்த திசைக்கு செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவராக இருக்காங்க. அந்த விருந்தினர்கள் அங்கேயே வந்து நிலையா தங்கி விட்டாங்கனாக்க அவங்க அந்த வீட்டுக்கு ராஜா ஆயிடுவாங்க. அதனால செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாகும் போது அந்த வீட்டுல பிரச்சனைகளும் குழப்பமும் அதிகமாயிரும். அதனால வந்து தங்குறவர்களுக்கு உண்டான அறையா மட்டும்தான் அதை அமைச்சுக்கணும். நாம நிலையா தங்கக்கூடாது, நாமளும் அதில் போய் நிலையா படுக்கக்கூடாது. அதனால தெற்கு மூலை என்பது செவ்வாய்க்குரிய திசையா இருப்பதனால அந்த திசையில் அமைக்கக்கூடிய அமைப்பு தன்மை, ஒரு வெறுப்பு உணர்வு மற்றதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் அந்த அசையை ஒரு டெம்பரவரியா நாம அமைச்சுக்கணும். வேற வந்து படிகள் அமைக்கலாம், அது தெற்கு திசை டைனிங் ஹால் அமைக்கலாம், அந்த மாதிரிலாம் அமைச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து தென்மேற்கு மூலை என்பது கணவன் மனைவி இருவருக்கும் உகந்த திசையாக சொல்லப்படுகிறது. அந்த மூலைக்கு அதிபதி யார் என்று எடுத்துட்டாக்க ராகு வந்துருவார். ராகுங்கிற ஒரு கிரகம் அந்த திசைக்கு அதிபதியா வந்துருவாரு. அந்த திசையினுடைய திசாநாதன் அடிப்படையில் பார்க்கும்போது அதுக்கு ராட்சசன் என்று சொல்லப்படுகிறது.
அந்த ராட்சசன் என்றால் ராட்சசன் என்றால் நமக்கு ராகு என்றுதான் தெரியும். அந்த ராகு என்பது ஒரு இருட்டு கிரகம், ஒரு இருள் கிரகம். அதனால தென்மேற்கு மூலை என்பது எப்பவுமே ஒளி குறைவா இருக்கணும். மிக முடிந்த அளவுக்கு ஒரு இருளா இருப்பது ரொம்ப சிறப்பு. ஏன்னா கருவறை என்பது இருட்டில் தான் இருக்கும். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும் என்றால் அது இருட்டில் இருந்தா தான் அது உற்பத்தி ஆக முடியும். ஒரு விதையை கூட மூடி வச்சா தான் அது முளைக்கும். அதே போல வந்து ஒரு கருவறை, பெண்ணுடைய கருவறை என்பது இருட்டு என்பது சொல்ற, பெண்ணும் கருவறை என்று இருட்டுங்கிறது ஒரு பாடல் கூட இருக்கும். அப்ப இருட்டா இருக்கின்ற இடத்துல நமக்கு உண்டான சந்ததிகள் வளர்றதுக்கு உண்டான அமைப்பு வந்து அந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி நம்ம நல்ல நீண்ட உறக்கம் கொள்வதற்கு, உடல் மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான இடம்னு பார்த்தா அது தென்மேற்கு மூலை தான். எப்படி அதிகமான ஒளி கிழக்கில் இருக்க வேண்டுமோ அதே போல மிக குறைவான ஒளி நைருதி மூலையில் இருக்க மாதிரி அமைச்சுக்கணும். அந்த அறையில சின்னதா தான் சின்ன ஜன்னல் வச்சுக்கணும். காற்றோட்டம் உள்ள அளவுக்கு தான் ஜன்னல் வச்சுக்கணும் ஒழிய ஒளி அதிகமான வர மாதிரி ஜன்னல் கூட அமைச்சக்கூடாது. அதே மாதிரி அந்த மூலையில படுக்கையை ஆரம்பித்து கொண்டு அந்த மூலையினுடைய உண்டான திசை அடிப்படையில வந்து நாம தலை வைத்து படுத்து உறங்குவோமானால் காலையில விழிப்பது மிக மிக சுறுசுறுப்பா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கு. அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷம் நிகழ்வதற்குண்டான அமைப்பு வரும். ஆக கணவன் மனைவி இரண்டுவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அறையாக அந்த அறை அமைச்சுக்கணும். அங்குதான் தாம்பத்தியம் மிக மிக நடக்க வேண்டும். வேறு எந்த திசையிலையும் தாம்பத்தியத்தை நடத்தக்கூடாது. வேறு எந்த திசையில் இருந்து தாம்பத்தியம் நடத்தினாலும் அதன் மூலியமாக வரக்கூடிய சந்ததிகள் பல பிரச்சனைகளை உருவாக்குவாங்க, பல பிரச்சனைகள் உண்டாகும் அவங்கனால. அதனால அந்த மூலையை கணவன் மனைவிக்குண்டான மூலையாக நம்ம அமைத்து அதுக்கு உண்டான அமைப்பு தான் அந்த இடத்துல வச்சுக்கணும். அதற்கப்புறம் எடுத்துட்டா மேற்கு திசை. இந்த மேற்கு திசைன்னு சொல்றோம், ஒரு தொழில் அமைப்பு, மற்றபடி விருந்தினர் அறையா கூட அமைச்சுக்கலாம், அல்லது குழந்தைகள் அறையா கூட அமைச்சுக்கலாம். அந்த திசைக்கு அதிபதி யாருனாக்க சனி பகவான் வந்துடுவார். ஏன்னா அந்த திசை அதிபதி சனி பகவானா இருப்பதனாலதான் அந்த விருந்தினர்கள் வந்து தங்கி போகின்ற மாதிரி அமைப்பை வச்சுக்கணும். இப்போ செவ்வாயும் சனியும் ஒரு பாவ கிரகங்கள் இருப்பதனாலதான் இந்த செவ்வாய் சனி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து நிலையா தங்குற மாதிரி ஒரு அறையை அமைச்சக்கூடாது. அல்லது தொழில் அமைப்புகள் அல்லது கனரக பொருள்கள் ஸ்டாக் வைக்கிறது, ஸ்டோர் குடோன் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த செவ்வாயும் சனியும் இருக்கின்ற பகுதியில வச்சுக்கலாம். அப்ப மேற்கு திசை என்பது சனிக்குரிய திசையா இருப்பதனால அந்த திசை வந்து விருந்தினருக்கு உண்டான அமைப்பா அந்த அறையை அமைச்சுக்கிறதா ரொம்ப சிறப்பா இருக்கு. அதற்கடுத்து எடுத்துட்டாக்க வாயு மூலை என்கின்ற வடமேற்கு மூலை சொல்றோம். இந்த வாயு மூலை என்பது அதற்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் என்பது கல்விக்குரிய கிரகம். கல்விக்குரிய கிரகமா இருப்பதனால அந்த இடத்துல குழந்தைகள் படிக்கும் அறையா அமைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி புதன் என்பது லாபத்துக்குரிய கிரகம், அதாவது துட்டு வருமானத்துக்கு உண்டான கிரகம். அப்படிங்கிறனால அந்த இடத்துல வியாபாரம், போக்குவரத்து, நடைபாதை அது மாதிரிலாம் அமைச்சுக்கிறது, அதாவது அங்க ஒரு சரக்கை வச்சு விற்பது, இதெல்லாம் இருந்தனாக்க வியாபாரம் நல்லா இருக்கும். அப்போ அறிவு என்கின்ற அமைப்புல வியாபாரம், குழந்தைகள் படிக்கும் அறை, இதெல்லாம் அந்த மூலையில அமைச்சுக்கிட்டோம்னா அந்த புதன் என்கின்ற கிரகத்தினுடைய ஆதிக்கத்தினால் அது சிறப்பா இருக்கும்.
அதே போல வடக்கு என்பது குருவுக்குண்டான திசை என்று சொல்றோம். அந்த திசைக்கு அதிபதி குருவாக வருவார். அதற்கு அதிபதி இன்னொரு வகையில் எடுத்தால் குபேரன் என்று சொல்லக்கூடிய கிரகம். அதான் நவக்கிரகங்கள் அல்லாத திசாதிபதி என்று எடுத்துக்கொண்டால் அதுக்கு குபேரன் அதிபதியாக வருவார். இந்த குபேரன் அதிபதிக்கு உண்டான கிரகம் குருவாக வருவார். அதனால்தான் துட்டு தன காரகன் என்கின்ற குரு அந்த திசைக்கு அதிபதியாக வந்து விடுகிறார். அப்ப நமக்கு அந்த திசையில வருவாயை ஈட்டுகின்ற தன்மையுடைய அமைப்பாக நமக்கு ஒரு வெட்ட வெளியாக அமைப்பாக வச்சுக்கிட்டோம்னாக்க நன்கு அந்த காந்த சக்தி என்பது வீட்டுக்குள்ள வர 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 அந்த வீட்டுடைய பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். அதே போலவே வந்து வடகிழக்கு என்கின்ற சொல்லுகின்ற ஈசான மூலைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். இந்த சந்திரன் என்கின்ற அந்த கிரகம் தண்ணீர் அப்படியே குளிர்ச்சி என்கின்ற மிதமான வெப்பமுடைய ஒரு கிரகமாக இருப்பதனால அந்த பகுதி என்பது எப்பவுமே குளிர்ந்த நிலையில் இருக்கணும், ஒளியோட்டம் உள்ளதா இருக்கணும், காற்றோட்டம் உள்ளதா இருக்கணும். அதனால இந்த ஈசானிய மூலை என்பது திறந்து இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஈசானிய மூலை என்கின்ற இந்த பகுதியில் போக்குவரத்து இருந்தால் ரொம்ப சாந்தமாக அமைதியாக இருக்கும். அப்படிங்கிறனால அந்த வடகிழக்கு மூலையை வந்து எப்பவுமே வாஸ்துல ஓப்பனாக இருக்கணும், வாயில் உள்ளதா இருக்கணும், நல்ல காற்றோட்டம் உள்ளதா இருக்கணும், நல்ல ஒளி உள்ளதா இருக்கணும், நறுமணங்கள் உள்ள வர மாதிரி வச்சுக்கணும். அந்த இடத்துல மரங்கள்லாம் நடக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஈசானிய பகுதி என்பது சந்திரனுக்குரிய கிரகமா இருப்பதனாலதான் நமக்கு அந்த பகுதியை ரொம்ப சாந்தமான அமைதியான தாய்மையுடைய தன்மையாக அந்த இடத்துல இருப்பதனால அந்த கிரகத்துக்கு அதுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, இந்த எட்டு திசையை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த எட்டு திசை எல்லாமே அந்த வீட்டினுடைய மைய பகுதியை நாம் பிரம்மஸ்தானம் என்று சொல்வோம். இந்த பிரம்மஸ்தானம் என்று சொல்ற இந்த பகுதிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் கேது. இந்த கேது என்பது ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை, எனர்ஜியை அந்த வீட்டுக்குள்ள கொடுக்கும். அப்ப மையப்பகுதி என்பது நாம் ஒரு உட்காருவதோ நம்ம அந்த இடத்துல படுப்பதோ அந்த இடத்துல கண்டிப்பா ஆகாது. அந்த இடம் வந்து முடிந்த அளவுக்கு மேல ஓப்பனா, அதாவது பண்டை காலங்கள்ல பார்த்தாக்க நான்கு பக்கம் வீடு இருக்கு, மையத்துல வந்து ஓப்பனா இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு உள்ள வீடுகள் தான் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி வீடு கட்டி சென்ட்ரல் அது ஏன் ஓப்பன் ஆகிட்டாங்கனாக்கா அந்த மையத்துல வரக்கூடிய அந்த எனர்ஜி அந்த வீடு முழுவதும் பரவும் அப்படிங்கிறக்காக தான் பழைய வீடுகள்லாம் பாருங்க, நான்கு பக்கமும் வீடு இருக்கு, மையத்துல மட்டும் ஓப்பனா இருக்கு. அதுக்கு பிரம்மஸ்தானம் என்பது அது கேதுவுடைய ஸ்தானமா இருப்பதனால. அதனால ஒன்பது திசைகளுக்கும் ஒன்பது கிரகம், அதாவது கிழக்கு என்பதற்கு சூரியனும், தென்கிழக்கு என்பதற்கு சுக்கிரனும், தெற்கு என்பதற்கு செவ்வாயும், தென்மேற்கு என்பதற்கு ராகுவும், மேற்கு என்பதற்கு சனியும், வடமேற்கு என்பதற்கு புதனும், வடக்கு என்பதற்கு குருவும், வடகிழக்கு என்பதற்கு சந்திரனும், மையப்பகுதியாக இருக்கின்ற பகுதிக்கு கேது என்று ஒன்பது கிரகங்களும் ஒன்பது திசைக்கு ஆளுமையாக எடுத்துக்கொள்கிறது. அந்த ஆளுமையாகப்பட்ட அந்த ஒன்பது திசைகளும் தன் கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது. அந்த ஆதிக்கத்தினுடைய சக்தியை, எனர்ஜியை வாங்கி கொண்டு அந்த வீட்டில் வாழ்வோர்கள் சிறப்பாக வாழ்வதற்கு அந்த வாசு இந்த அரிய அறிவியல் விஞ்ஞானத்தை நமக்கு அறிந்து நம்ம சித்தர்கள் கொடுத்திருக்காங்க. அதனால திசை என்பது அந்தந்த திசைக்குரியான கிரகத்தினுடைய அடிப்படையில் அமைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்புமா. அதனால ஒவ்வொரு திசைக்கும் ஒரு கிரகத்தினுடைய சக்தி உண்டு என்பதை நான் புரிஞ்சுக்கணும்.